இப்போ நாங்கள் பேசணுமா? ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். ஆம், நான் இது எதிர்பார்க்குற டீ கொடுப்பாங்க, சாப்பிட்டு கிளம்பிடலான்னு வந்தேன். ஓகே, எனக்கு இந்த படம் முக்கியமான படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு படத்தையும் இப்படி தான் நினைப்போம் நம்ம. ஆனால் இந்த படம் வந்து உண்மையிலே ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நம்புகிறேன் நான். ஏன்னா நான் ஒரு பதினெட்டு வருஷம் ஆக்டிங் கற்றுக்கிறதுக்கே செலவு பண்ணிட்டேன். என்எஸ்டி எல்லாம் போய் தேட்டர் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு வந்தா இங்கே என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. ஏடியை ஃபாலோ பண்ணு, அசோசியேட்டை ஃபாலோ பண்ணு, எனக்கு என்ன ஃபாலோ பண்ணணும்னு புரியல. ஆடிஷன் கிடைக்கல, படம் படம் கிடைச்சா அந்த படத்தை வெளியே தெரியல. ஸோ இன்விசிபிள் ஆக்டர் ஜோன் ஒரு ஜோன் இருக்குது. அதில் நான் முக்கியமான கிங்காக இருக்கேன். ஏன்னா ஒரு பத்து படம் பண்ணிட்டேன், மெயின் லீடாகவும் பண்ணியிருப்பேன், ஆனால் இன்விசிபிளாகவே இருக்கேன். ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் விசிபிள் ஆக்டர் ஜோனுக்கு வருவேன்னு நம்புகிறேன். அது கொடுத்த கமலுக்கும் ஜிவி பிரதர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. திடீர்னு பேச
கிங்ஸ்டன் இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். இல்லை, இது எங்கள் அப்பா சொல்ல சொன்னார், கண்டிப்பாக இதை நீ சொல்லிடணும், நான் அதை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னார். Sir, hello sir, hello ma'am, hello sir, எல்லாருக்கும் பெரிய வணக்கங்கள். இல்லை இல்லை சிரிப்பு தான் வரும். ஏன்னா நான் இவ்வளோ ஃபார்மலாக பேசினது கிடையாது, அதனால சிரிப்பு தான் வரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஒரு thanks and Kamal Prakash அவர்களுக்கு ரொம்ப thanks. And வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக லிட்டிலாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் சினிமாவுக்கு வரப்போ கொஞ்சம் கூட ஒரு தடுக்காமல் இல்லை வேணாம் அப்படின்லாம் சொல்லாமல் என்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட என்னோட ஹீரோ சார் அவர்களுக்கு, சி வி பிரகாஷ்குமார் சார் அவர்களுக்கு பெரிய நன்றி சார். இந்த படத்தில் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சது நான் பெரிய விஷயமா பார்க்குறேன். அண்ட் இந்த ஸ்டேஜை நான் ஒரு பெரிய பெரிய ஸ்டேஜாக பார்க்குறேன் sir. Thank you so much. And hi Divya Bharathi, நல்லா இருக்கீங்க, உங்களுக்கும் பெரிய நன்றி. And my our D O P Gokul Binoy, அவங்களுக்கும் பெரிய thanks. என்னை ரொம்ப கரெக்டாக ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. என்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் என்னோட நம்ம கூட நடித்த நம்ம க்ரூ ராஜேஷ் அவர்கள் அண்ட் ஆண்டனி, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் கிடைச்சது ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். அது கொடுத்த ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு பெரிய ஒரு பெரிய thanks. And Kamal பிரகாஷ்க்கு ரொம்ப பெரிய thanks. Thank you so much all, love you all, thank you, நன்றி.
பத்திரிகை, தொலைக்காட்சி, மீடியா அனைவருக்கும் வணக்கம். கிங்ஸ்டன் அது எனக்கு ஒரு முக்கியமான மேடை இது. ஏன்னா தானு சார் அவங்க மாதிரி ஒரு லெஜண்ட்ஸு வந்து இந்த மேடையில் நிற்கிறது வந்து ஒரு பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த கிங்ஸ்டன் வந்து எனக்கு ஜிவி சார் தான் இந்த வாய்ப்பு ரெஃபர் பண்ணார். இந்த படத்தில் வந்து மிகச்சிறந்த ஒரு உழைப்பை ஜிவி சார் போட்டிருக்காங்க. ஆமாம், அவர் ப்ரொடக்ஷனாக அடுத்து டைரக்டர் மட்டும்தான் இன்னும் வரல, அதுவும் பண்ணிருங்க sir. Production, producer, music, hero மூணும் பண்ணிட்டாரு. அந்த இதில் இருக்கிறது பெரிய சந்தோஷம். முக்கியமான சுதா மேம், வெற்றி சார், ரஞ்சித் அண்ணன், அதாவது எண்ணம், சொல், செயல் இது மூணுலேயும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறது ஒரு சில பேர் தான். அதில் முக்கியமான ஆளாக ரஞ்சித் அண்ணன், வெற்றிமாறன் சார், தானு சார் நாலு பேருமே ஒரு முக்கியமான விருந்தினராக இருக்குது. ரொம்ப சந்தோஷம் இந்த மேடையில் வந்தது. திவ்ய பாரதி ரொம்ப ஒரு யதார்த்தமான நடிகை. ஆமாம், அது எப்படின்னா நடிச்சுட்டே இருப்பாங்க, சிரிக்கிறாங்களா நடிக்கிறாங்களா, நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்ம பண்ணோம்னா திட்டுவாங்க, ஹீரோயின் பண்ணோன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பேசிட்டே இருப்பாங்க, நம்ம ஆப்போசிட்டில் நிற்போம், சிரிச்சுட்டு அப்படியே அமைதியாக்கிக்குவாங்க. நம்ம என்னங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு நம்மளை சத்தம் போட்டுருவாங்க. நல்ல சூப்பர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. இந்த இன்ஸ்டாலெல்லாம் எவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கிறீங்க? நான்லாம் ஒரு ஆயிரத்தை ஆயிரம் ஃபாலோவர்ஸ் வர்றதுக்கு பல கஷ்டப்படுறேன். அசால்ட்டாக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வந்து நிற்கிறாங்க. இப்போ இன்ஸ்டாம் எடுத்து பார்க்குறேன், என்னோட இவ்வளோ பேர் எப்படியா பார்க்குறாங்க, இது இவனுக்கு இருக்கா? ஆமாம், இவன் ஏதாவது கண்டென்ட் வீடியோ போட்டு இருப்பான். ஏன்னா இப்போ வந்து முன்னால் சினிமாவுக்கு ட்ரை பண்ண ஒரு ஃபோட்டோ கொடுப்போம், ஆஃபீஸில் அசிஸ்டன்ட் டேரக்டரை ஃபாலோ பண்ணி இப்படி போகணும். வீட்டில் உட்காந்துட்டு ஒரு வீடியோ போட்டால் ஒரு நாலு போட மாட்டேங்கிட்டு இருக்கான் தம்பி. இதாவது ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி வாய்ப்பு வர மாட்டேங்குது. இதான் ஒரு கண்டென்ட்டை போட்டு வாய்ப்பு வாங்கிறான். ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா தான் இன்னைக்கு முன்னால் ட்ரை பண்ணதை தாண்டி இன்றைக்கி வந்து இன்ஸ்டா தான், இன்ஸ்டாவை பார்த்தா நிறையா கமிட் பண்ணுறான் சூழல் ஆயிடுச்சு இன்னைக்கு சினிமாவில். அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ப்ரொடக்ஷனில் ரெஃபர் பண்ணி வாய்ப்பு கொடுத்த நன்றி சார். கமல் பிரதர், ஒரு மூணு பேர்கிட்ட வேலை வேலை பார்த்த இயக்குநர்களில் Prem sir, ninety six Meiyazhagan Prem sir, அப்புறம் வந்து பாட்டில் ராதா தினகரன், கமல், இவங்க மூணு பேருமே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு போருக்கு போகிறீங்க, ஒரு வாளோட போகிறீங்க, அந்த வாளை எடுத்துகிட்டு அது பயங்கரமான ஒரு சம்பவத்தை ரொம்ப சாதாரணமாக சொல்லுவார். எப்படியாவது அதை நம்ம பெர்ஃபார்மன்ஸ் வாங்குறதுக்காக. ரொம்ப ந நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தில். இதில் வந்து திலீப் மாஸ்டரோட ஒர்க்கு ரொம்ப பயங்கரமான ஒர்க்காக இருக்கும். அப்புறம் S S Murthy art director, அவர் கன்ஃபார்மாக எல்லா விருதும் அடுத்து வர விருதுகள் அனைத்தும் அவருக்கு வாங்குவார். அப்புறம் கோகுல் கேமராமேன், அவர் அவரும் அதே மாதிரி தான் ரொம்ப சாஃப்டான ஷூட்டிங் ஸ்பாட்டில் அமைதியாக இருக்கும். ஏதாவது ஒரு சத்தம் இருந்தாலும் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் இருக்கிறதே தெரியாது. அதான் வந்து மற்ற கூட நடித்த ஆக்டர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. எல்லா பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சார். சினிமாவில் இருந்துக்கிட்டு ஒரு சினிமாவே தெரியாத ஆளாக இருக்கிற எனக்கு தெரிஞ்சு ஜிவி சாராக தான் இருக்கும். ஒரு சில பேர் இருக்காங்க சினிமாவில், இப்போ சசிகுமார் சார், ஜிவி சார், இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா எப்படி இத்தனை வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்க, இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்க, ஒரு சினிமா தானே ஒரு ஒரு எதுவுமே தெரியாத ஒரு குழந்தை மாதிரி இருக்கிறாங்கன்னு ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு அவரை பார்க்கும்போது.
வாழ்த்துக்கள் சார். இன்னும் மிகப்பெரிய பேரலல் இன்னும் அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணி வெற்றி பெற வாழ்த்துக்கள் sir. Thank you thank you. இவர் தான் எங்களுக்கு ஆக்டிங் கோச்சு. ஆக்டிங் இவர் பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் இவர் நடிக்கிறத பார்க்குறது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். சொல்லுவார், இப்போ நீ நடக்கும்போது இப்படி நடக்கணும்ப்பா, இப்படி வரணும், இப்படி நிற்கணும், இப்படி இப்படி பாடி லாங்குவேஜை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவார். ஆனால் அவர் நடிக்கிறத நாங்கள் பார்க்கும்போது அவ்வளோ சிரிப்பு. என்ன சொல்கிறீங்க? வாழ்த்துக்கள் கோச். ஏதாவது இந்த படத்தில் நாங்கள் நல்லா பண்ணியிருந்தோம், இல்லை கேவலமாக இருந்து எதுவாக இருந்தாலும் அவர் உங்களோட இவருக்கு தான் சேர அந்த வாய்ப்பு. நன்றி தம்பி. பேசுகிறீங்களா வேறு?
Thank you.
Congratulations once again.